Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான mealmaker keema எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதாவது soyakeema. இந்த soyakeema செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சோயா வந்து ஒரு 100 கிராம் சோயா வந்து எடுத்துக்கிட்டேன். 100 கிராம் சோயானா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப்பு சோயா இருக்கும். இந்த சோயா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெந்நி தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஊற வச்சாதான் இதை நம்ம வந்து மிக்சர் ஜாரில் அரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் சுடு தண்ணியில் வந்து நல்லா இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா இதை நல்லா வடிகட்டி நம்ம வந்து இதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் mealmaker வந்து சின்ன மீன் மக்கரும் எடுத்துக்கலாம், பெரிய மீன் மக்கரும் எடுத்துக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை வந்து நான் எடுக்கிறேன். உங்களுக்கு இது வந்து நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. தண்ணி எல்லாம் நல்லா குடிச்சு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து தண்ணி எல்லாமே நல்லா எதுவுமே அந்த மீன் மக்கரில் இல்லாத மாதிரி நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்தக்கப்புறமா இதை வந்து அப்படியே மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஆறுனக்கப்புறமா மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச சோயா வந்து நல்லா வந்து தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சி தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி ஆனக்கப்புறமா நான் இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். மிக்சர் ஜாருக்கு மாற்றி இதை வந்து நம்ம வந்து அரைச்செடுக்கணும். தண்ணி வந்து முக்கியமாக இருக்கவே கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்தும் அரைக்கக்கூடாது. தண்ணி இருந்தாலோ நீங்கள் தண்ணி சேர்த்தாலோ அது வந்து உங்களுக்கு கூழ் மாதிரி மாறிடும். அந்த கூழ் மாதிரி டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணால் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரளவுக்கு நம்மளுக்கு குறை குறைன்னு திட்டு திட்டாக தான் இருக்கணும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து கூழ் மாதிரி மாறிடும். அது வந்து ரொம்பவே நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த soyakeema வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானக்கப்புறமா பட்டை வந்து 1 இன்ச்சு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அன்னாச்சி பூ வந்து ஒரு பூ வந்து சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருப்பு ஏலக்காய் வந்து ஒரு கருப்பு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 50 செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதோட அரோமா எல்லாம், அதாவது வாசனை எல்லாம் நல்லா வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெருசு பெருசாக வெட்டக்கூடாது. கீமானாலே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு கட்டியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பெருசு பெருசாக வெட்டாமல் வெங்காயத்தை வந்து ரொம்ப சின்னதாக வெட்டிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு மாறுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்ல ஒரு பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து போய் நல்ல ஒரு வாசனை வந்து தரும். அது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வதக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு கூடவே வெங்காயமும் வந்து வதங்கும். பொன்னிறத்துக்கு வதங்கின வெங்காயம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கலர் மாறிச்சுன்னா வெங்காயம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தர ஆரம்பிக்கும். அது வந்து ரெசிபிக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் தரும். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா நான் வந்து தக்காளி வந்து ஒரு 1.5 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வந்து தொக்கு ஸ்டேஜுக்கு மாறுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி டெக்ஸ்டர் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா வந்து சேர்க்க போகிறோம். மசாலா என்னெல்லாம் சேர்க்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் பொடி வந்து 1.25 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உப்பு வந்து 1.25 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட்லேருந்து 40 செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் போயிட்டா உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 50 செகண்டுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கடாயில் வந்து சுத்தமாக வந்து சூடு வந்து தணியட்டும். நம்ம சூடோட வந்து நம்ம தயிர் வந்து சேர்க்க முடியாது. அதனால் சூடு எல்லாம் நல்லா தணிஞ்சக்கப்புறமா ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்ட்லேயே உங்களுக்கு நல்லா வந்து சூடு வந்து தணிஞ்சிரும். தணிஞ்சக்கப்புறமா நீங்கள் தயிர் வந்து ஒரு 1/4 கப் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆன் பண்ணாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. எதுக்காண்டி தயிரை வந்து சூடாகவே நம்ம சேர்க்கலனா, நம்ம தயிரை வந்து சூடாக வந்து சேர்த்தோம்னா அது வந்து கேர்லிங் வந்து ஆயிரும். அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னா சில பேருக்கு வந்து வயிறில் வந்து அது சாப்பிடும்போது பிரச்சனை வரும். அதனால் என்றைக்குமே வந்து தயிரை வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்க்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் சேர்க்குற தயிரும் வந்து ரொம்ப கூலாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடாதீங்க. ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு நீங்கள் வந்து கூல் எதுவுமே இல்லாமல் நார்மல் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வந்து ரெசிபியில் வந்து சேர்க்கணும். அது வந்து முக்கியமாக பார்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கிண்டி முடிச்சக்கப்புறமா நான் ஏற்கனவே மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்ச மீன் மக்கரையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். mealmaker சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா தண்ணி வந்து, அதாவது mealmaker வந்து வேகிறதுக்கும் மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கும் எண்ணெய் வந்து விட்டு நல்லா பிரியறதுக்கும் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ஒரு 1.25 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப வந்து சேர்க்காதீங்க. நம்மளுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து கட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வத்துற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இந்த mealmaker வேகிறதுக்கும் வந்து ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் எடுக்கும். அதனால் தண்ணி வந்து ஒரு 1.5 கப்புக்குள்ளேயே சேர்த்துட்டு கடைசியாக வந்து நெய்யும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது வந்து நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட் வந்து தரும். நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாறிட்டு தான் அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓரளவுக்கு நல்லா mealmaker நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பியும் ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து வேக வைக்க போகிறேன். கரம் மசாலாவை கடைசியாக சேர்க்கும் போது அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். அந்த டேஸ்ட் வந்து வெளியவே நிற்கும். அது சாப்பிடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து தரும். கரம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா தான் உண்டு. நான் உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து எல்லாமே ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருந்தது.
உரப்பு வந்து கொஞ்சம் கூட தான் இருந்தது. ஆனால் இந்த ரெசிபிக்கு வந்து உரப்பு கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மீன் மக்கருக்குன்னு ஒரு டேஸ்ட் வந்து கிடையாது, நம்ம சேர்க்குற மசாலாவில் தான் அது டேஸ்ட்டே இருக்குது. அதனால் நான் சேர்த்துருக்க எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா வத்துறதுக்காண்டி ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு திரும்பியும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டேன். அப்படி நான் கொதிக்க விட்டும் தண்ணி இன்னும் வத்தலை. ஏன்னா தண்ணி வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு சேர்த்தாலே போதும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு வந்து keema வந்து இருக்கவே கூடாது. இது வந்து ஃப்ளோட்டிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஓரளவுக்கு கட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் திறந்து வச்சே ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே ஓரளவுக்கு கட்டியாக வர வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டே ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டியாயிரும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்றீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கும். அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த வாசனை வந்து மொத்தமாக டேஸ்ட்டையும் மாற்றிடும், வாசனையும் மாற்றிடும். அதனால் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கிங்கன்னா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டின மாதிரியே இந்த அளவுக்கு கட்டி வந்துருச்சுனாலே நம்மளுக்கு கீமாவோட ஸ்ட்ரக்சர் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுறலாம். நெய்யும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடைசியாக வந்து சேர்த்துடலாம். அது வந்து நல்ல டேஸ்ட்டும் தரும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த soyakeema வந்து நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கு, அதுக்கப்புறமா நான், அதுக்கப்புறமா பூரி, அதுக்கப்புறமா தோசை, எது கூடனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கர்ட் ரைஸ் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.